கரெக்ட். நாலாவது பண்டிகையாக இஸ்ரவேலின் ஜனங்கள் ஆசரித்த அதே பெந்தேகோஸ்தே பண்டிகை. அந்த பெந்தேகோஸ்தே பண்டிகையை பற்றி சில குறிப்புகளை நம்ம பார்க்கலாம். இதை நம்ம எப்பயும் போல நான் இந்த ஏழு பண்டிகைகளையுமே குறித்து நம்ம பார்க்கணும்னா லேவியராகவும் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தை நம்ம வாசிக்கும் பொழுது இந்த ஏழு பண்டிகைகளை குறித்த எல்லா குறிப்புகளும் அதுல எழுதியிருக்கு. எப்படி அவர்கள் பண்டிகையை கொண்டாட வேண்டும் என்று ஆண்டவர் நியமித்தாரோ அப்படியாக இஸ்ரவேலின் ஜனங்கள், யூத ஜனங்கள் அவங்க செய்ததை சாக்கிரமந்துகளாக அதை எழுதப்பட்டு வைத்திருக்கிறார்கள். உண்மையிலே இந்த வாசிக்கிறப்ப நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஒருவேளை நம்ம அந்த காலகட்டங்கள்ல பிறந்திருந்தோம்னா இந்த யூதர்களை போல எப்பயுமே பண்டிகையை கொண்டாடிக்கிட்டே இருந்திருப்போம் போல. ஆனா இப்ப நமக்கு ஒரு பிரதானமா நம்ம கொண்டாடுற பண்டிகை ரெண்டு தான். ஒண்ணு கிறிஸ்து பிறப்பு, இன்று இன்னொன்னு என்னது, அவருடைய உயிர் தெழுந்த திருநாள். இதை இரண்டையும் நம்ம கொண்டாடுறோம். கிறிஸ்து பிறப்பை விட மேன்மையானது இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த திருநாள் அப்படின்றது. அதை நம்ம உணர்ந்து நம்ம எப்ப என்ன செய்யறோம், அதை விட இதை நல்ல கிராண்டா நம்ம செலிப்ரேட் பண்றோம். உண்மையிலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த உயிர்த்தெழுந்த திருநாளுக்கும் இந்த பஸ்கா பண்டிகைக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. பஸ்கா பண்டிகை அப்படின்றது ஏழு நாட்களில் இருந்து எட்டு நாட்கள் வரைக்கும் அவங்க கொண்டாடி கொண்டு இருந்தார்கள். இஸ்ரவேலின் ஜனங்கள், நமக்கு நல்ல தெரிஞ்ச ஒரு கதை என்னது, நானூறு வருஷமாக அடிமைப்பட்ட ஜனங்களை ஆண்டவர் மீட்டெடுக்கும் வண்ணமாக மோசேயை அனுப்பி அங்க என்ன செய்யறாரு, ஒரு அடையாளத்தை குறிக்கிறார். பத்து வாதைகள்ல பத்தாவது வாதை நடக்கும் பொழுது அந்த மனிதர்களை கூப்பிட்டு என்ன சொல்றாரு, இஸ்ரவேலின் ஜனங்களான நம்மை ஆண்டவர் தப்பு வைக்கிறதுக்காக சங்கார தூதனை அனுப்ப போறாரு. நம்ம எல்லாரும் என்ன செய்ய போறோம் இப்ப, அந்த சங்கார தூதன்ல இருந்து நம்மளை காப்பாற்றும் வண்ணமாக ஒரு பழுதற்ற ஆட்டுக்குட்டியை எடுத்து அதை அடித்து அதனுடைய ரத்தத்தை நிலைக்கதவிலே நம்ம தடவி, ஈசோப்பினால் அதை தடவி என்ன செய்யணும், நம்ம நம்ம வீட்டையும் நம்மளுடைய தலைப்பிள்ளைகளையும் காப்பாற்றி கொள்ள வேண்டும். ஏன்னா சங்கார தூதன் வரும் பொழுது எகிப்தில் இருக்கிற எல்லா தலைப்பிள்ளைகளையும் கொன்று போடுவான் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் மோசேயின் மூலமாக என்ன செய்யறாரு, இஸ்ரவேலின் ஜனங்களுக்கு சொல்லி கொடுக்கிறார். அவ்விதமாகவே அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு பழுதற்ற ஆட்டுக்குட்டியை அடித்து அன்று என்ன செய்யறாங்க, அந்த நிலைக்கதவுல பூசுறாங்க. என்று அந்த பழுதற்ற ஆட்டுக்குட்டியை அவர்கள் அடித்தார்களோ அன்று அவர்களுக்கு என்ன நடந்தது, விடுதலை கிடைத்தது இல்லையா? ஏன்னா சங்காரத்தூதன் வந்த பொழுது இஸ்ரவேலின் ஜனங்கள் வீடு வழியாக கடந்து போனார் அப்படின்னு சொல்லி வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். அப்ப இந்த ரத்தம் தெளிக்கப்பட்டு கொண்டாடப்பட வேண்டிய ஒரு பெரிய பண்டிகையாக அவர்கள் ஆசரித்ததுதான் இந்த பெந்தேகோஸ்தே பண்டிகை. இது ஐம்பதாவது நாள் அப்படின்ற ஒரு அர்த்தம் கொண்டது இந்த பெந்தேகோஸ்தே அப்படின்றது. ஐம்பது அப்படின்றது இது இந்த பெந்தேகோஸ்தே அப்படின்ற அந்த பதத்திற்கான அர்த்தம்.
இத வந்து பாஸ் ஓவர் டே அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, எப்பவும் இந்த யூத ஜனங்கள் கொண்டாடி கொண்டு இருக்கிறாங்க. பாஸ் ஓவர் அப்படின்னா நமக்கு புரியுது, என்னது, எப்படி சங்காரத்தூதன் அவர்கள் வழியாக பாஸ் பண்ணி போனாரு, கடந்து போனாரு அப்படின்றத நினைவு கூறும் வண்ணமாக இந்த அறுப்பின் இந்த பெந்தேகோஸ்தே பண்டிகையை அவர்கள் கொண்டாடுகிறார்கள். அதற்கு இன்னொரு வார்த்தை தான் அறுப்பின் பண்டிகை அப்படின்னு சொல்றது. இன்று வரைக்கும் நான் சில சபைகள் எல்லாம் என்ன செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க, இந்த அறுப்பின் பண்டிகையை சந்தோஷமா கொண்டாடி கொண்டுதான் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலும் கூட உண்டு இல்லையா அறுப்பின் பண்டிகை அப்படின்றது. ஆனா இந்த அறுப்பின் பண்டிகையுடைய மேன்மை என்ன அப்படின்னா, இவங்க ஒரு மூன்று வித பலிகளை அந்த அறுப்பின் பண்டிகை அன்னைக்கு அவங்க செலுத்துவாங்க. ஒன்று சர்வாங்க தகன பலி. இந்த சர்வாங்க தகன பலியை கொண்டாடும் பொழுது ஏழு இளம் ஆடுகளை, காளைகளை என்ன செய்வாங்க, அடித்து இரண்டு செம்மறி ஆடுகளையும் அடித்து என்ன செய்வாங்க, இந்த பலி செலுத்தி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவார்கள். இரண்டாவது என்னன்னா போஜன பலி. அதாவது ஒரு இரண்டு புளிப்பில்லாத அப்பத்தை எடுத்து என்ன செய்வாங்க, அசைவாட்டி அதை என்ன செய்வாங்க, பண்டிகையை கொண்டாடுவாங்க. அதோட பான பலியும் செலுத்துவாங்க. திராட்சை ரசத்தையும் அவர்களுக்கு ஆண்டவருக்கு பலியாக அவர்கள் கொடுப்பார்கள். மூன்றாவது பாவ நிவாரண பலி. அன்றுதான் அந்த பாவ நிவாரண பலி அப்படின்றதுதான் அவங்க கொண்டாடும் வண்ணமாக என்ன செய்றாங்க, ஒரு ஆட்டுக்குட்டியை எடுத்து என்ன செய்றாங்க, அதை பலி செலுத்தி ஆண்டவருக்கு முன்பாக அதை பலியாக ஒப்பு கொடுக்கிறார்கள். இந்த பாடி துதித்து மகிழ்ந்து கொண்டாட வேண்டிய பண்டிகையாக இந்த பெந்தேகோஸ்தே பண்டிகையை அவர்கள் செய்கிறார்கள். இந்த பெந்தேகோஸ்தே ஐம்பது அப்படின்ற அர்த்தம் கொண்டு அது கிரேக்க பாஷையில பெந்தேகோஸ்தே அப்படின்றத சொல்றாங்க. அப்ப கிரேக்க பாஷை இப்படியாக இருந்தா உம் எபிரேய பாஷையில், அதாவது அவங்க பேசிக்கொண்டது வந்து எபிரேய பாஷை தானே, அதுல எப்படி இருந்துச்சு அப்படின்னா பெஷப் அப்படின்ற அந்த அர்த்தம், அந்த அதோ பெஷப் அப்படின்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும் இல்லையா? அவங்க கொண்டாடின பண்டிகைக்கு பேரு பெஷப்னு வச்சிருந்தாங்க, அதாவது எபிரேய பாஷையில. அதுக்கு என்ன அர்த்தம் இருக்கும் அப்படின்னா கடந்து செல்லும் அப்படின்றது அர்த்தமா. கடந்து செல்லும் அப்படின்றது அர்த்தம்னா நமக்கு புரியுது, சங்காரத்துதன் கடந்து சென்றான், அதனால அவங்க என்ன செஞ்சாங்க, பெஷப்புன்ற வார்த்தையை வைத்து இந்த பண்டிகையை கொண்டாடினார். இன்று நாம் இந்த பண்டிகையை ஆசரிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறதா? கண்டிப்பாக இருக்குது. ஏன்? பலியாக, பாவ நிவாரணமாக ஆட்டுக்குட்டியை அல்ல, தேவாதி தேவன் அவருடைய ஒரே பேரான கிறிஸ்து இயேசுவானவரை என்ன செய்தாரு, ஏக பலியாக செலுத்தினார். நம் ஒவ்வொருவரின் பாவத்தையும் நிவர்த்தி செய்யும் மணியாக. அப்படியாக தெய்வம் என்ன செய்தாரு, மேலிருந்து கீழே இறங்கி வந்து நமக்காக தன்னைத்தானே ஒப்பு கொடுத்து சிலுவையிலே அறையுண்டு இறந்து போனார். மறுபடியுமாக மூன்றாம் நாள் நமக்காகவே உயிர்த்தெழுந்தார். இந்த பண்டிகையை ஆசரிக்க வேண்டிய அவசியமும் கூட அவர் உயிர்த்தெழுந்தார் அப்படின்றத உணர்ந்து செய்ய வேண்டிய விஷயம்.
பெந்தேகோஸ்தே அப்படின்றது அவங்களுக்கு வேணாம், அதாவது யூத ஜனங்களுக்கு வேணாம், ஐம்பது நாட்களுக்கு ஒரு முறை அவர்கள் கொண்டாடி இருந்திருக்கலாம். ஆனா நமக்கு தினம்தோறும் பெந்தேகோஸ்தே தான். ஒவ்வொரு நாளும் நம்ம உணர்ந்து செயல்பட வேண்டியதுதான். என்னது? இயேசு கிறிஸ்து எனக்காக மரித்தார், எனக்காக உயிர்த்தார், எனக்காகவே பரத்தில் இருக்கிறார், என்னை நோக்கியே அவர் பரிந்து பேசிக்கொண்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும்? தினம்தோறும் இந்த பெந்தேகோஸ்தே பண்டிகையை சந்தோஷமாக கொண்டாட வேண்டிய இஸ்ரவேலின் ஜனங்கள் தான் நாம். தேவன் ஆஹ் இன்னும் அதிக சீக்கிரமாக எங்கே வருவார்? வானத்தின் மீது வருவார். அப்படி வரும் பொழுது நம்மளை எடுத்துக்கொள்ளும் அந்த நாளும் கூட எப்படிப்பட்ட நாளாகத்தான் இருக்கும்? இப்படிப்பட்ட ஒரு பண்டிகையின் நாளாக, ஒரு பெந்தேகோஸ்தேவாக நிச்சயமாக நமக்கு இருக்கும். அப்போஸ்தலர்கள் காலத்துல இந்த பெந்தேகோஸ்தே நாள்ல தான் அவங்க என்ன செஞ்சாங்க? ஒன்று கூடி ஆராதிக்கும் பொழுது ஆவியானவருடைய பிரசன்னத்தை அவர்கள் உணர்ந்தார்கள். நிச்சயமாக நாமும் ஒவ்வொரு முறையும் இந்த தேவாலயத்துக்குள்ள வர்றப்ப பெந்தேகோஸ்தே நாள் இன்றுதானே நினைத்து ஒவ்வொரு முறையும் ஆராதனை செய்யும் பொழுதும், பாடல் பாடும் பொழுதும், கீர்த்தனம் செய்யும் பொழுதும் ஒன்றை உணர்ந்து செய்தால் இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார் அப்படின்றத உணர்ந்து செய்யறப்ப நிச்சயமாக நாமும் இந்த பெந்தேகோஸ்தே நாளை அனுபவிப்போம், ஆவியானவருடைய பிரசன்னத்தை உணர்வோம். ஆமென்.
ஹல்லேலூயா. கரங்களை தட்டி கர்த்தரை என்ன சொல்லுவோம்? பெந்தெகொஸ்தே நாள்.